Madurai Meenakshi Appalam YouTube channel அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து செட்டிநாடு ஸ்பெஷல் பலாக்காய் மசாலா செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பலாக்காய் மசாலா செய்கிறதுக்கு தேவையானது ஃபஸ்ட்டு பலாக்காய். அதை குட்டி குட்டியாக அரிஞ்சு உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு இருக்கும். மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு நம்பர் வந்து நான் ரஃப்பாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ரஃப்பாக அதே மாதிரி வெங்காயம் மாதிரியே ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் அரை மூடி, அதில் அஞ்சு மிளகு அஞ்சு பல் பூண்டு போட்டு நல்லா நைஸாக ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையான கருவேப்பிலை ஒரு ரெண்டு காம்பு அளவுக்கு உருவி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையான முழு கரம் மசாலா ஒரு இலை, நாலு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போட்டு வச்சுருக்கேன். நம்ம மசாலா செய்கிறதுக்கு தேவையான மூணு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் பொடி கோபுரமாக எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஒரு ஜாடியில் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அடுப்பை பற்ற வச்சு பாத்திரம் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நான் அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். One two three four five six seven eight spoon கிட்ட எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நான் ஃபஸ்ட்டு பிரியாணி இலை போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஸ்டார் அனிஸ் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கல்பாசி, பட்டை அதெல்லாம் போட்டுக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா.
நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கிறேன். நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடாதவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த் பிடிச்சமான ஒரு டிஷ்ஷு. நான்வெஜ்ஜை வெஜ்ஜிலேயே வந்து நான்வெஜ் டேஸ்ட்டில் கிடைக்கும். ஸோ செட்டிநாடு சைடு வந்து இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு வந்து வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆனால் போதும். அந்த பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் சேர்ந்து அந்த வெங்காயத்தோடு சேரும்போது ஓரளவுக்கு வதங்கிருச்சு. அந்த ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு, வெங்காயம் வதங்குற ஸ்மெல்லு. இப்போ நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். மூணு மீடியம் சைஸ் தக்காளியாக ரஃப்பாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டேன்.
இதை வச்சு நீங்கள் குருமா பண்ணலாம், கூட்டு பண்ணலாம், இந்த மாதிரி கிரேவி மாதிரி பண்ணலாம். எதாக இருந்தாலும் நல்லா டேஸ்டியாக இருக்கும் அதில். ஸோ இது கூட கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். நம்ம பலாக்காயிலையும் சால்ட் சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம், அதனால கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். ஸோ இது நல்லா குழஞ்சி வேகணும் அந்த தக்காளி. இது லைட்டாக வதங்கும் போது இந்த ஜூஸில் வந்து நம்ம பலாக்காயும் சேர்த்து வேக வைக்கணும். ஓரளவு அந்த குழைவு தன்மை வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் பலாக்காய் சேர்த்துக்கிறேன். ஸோ ஹாஃப் கேஜி பலாக்காய் அப்படியே சேர்த்தாச்சு. ஸோ மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். இதை அப்படியே வதக்கி வேக வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ தனியாக வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செஞ்சீங்கன்னா குயிக்காக செஞ்சிடலாம். ஸோ ஆல்ரெடி வெந்தனால ரொம்ப போட்டு நம்ம வதக்க வேணாம். இது கூடவே கொஞ்சம் மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். தக்காளியோட ஜூஸ்லேயே வேகும்போது நல்லா டேஸ்ட் இருக்கும். இந்த மிளகாப்பொடியும் அதில் வந்து நம்ம வேகும்போது இந்த கருகுன ஸ்மெல் வராது. நான் இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இது செமி கிரேவியாக தான் செய்ய போகிறோம். அதனால் இதில் இந்த மிளகா, உப்பு எல்லாமே அந்த கரம் மசாலா எல்லாம் அப்சர்வ் ஆகட்டும். நம்ம லாஸ்ட்டாக என்ன தேங்காய் சேர்த்து இறக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அரை மூடி மிளகு பூண்டெல்லாம் சேர்த்து அதை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் வாட்டர் சேர்த்துக்கலாம்.
இன்னைக்கு கார்த்திகை மாதம் சைடே எல்லாருமே மாலை போடுறாங்க. அப்போல்லாம் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் இல்லையா? அந்த டைமில் இதெல்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிடல அப்படின்ற ஃபீலே இருக்காது. நீங்கள் சாதத்தில் பெரட்டி சாப்பிட்ற மாதிரி வேணும், குழம்பா வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா இந்த தண்ணியிலே அப்படியே வெந்தோடனே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே அப்படியே இறக்கிடலாம். நீங்கள் அம்மியில் அரைக்கிறீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக மிளகு பூண்டு தட்டி போடலாம். நான் அம்மியில் அரைக்க முடியல, அதனால் அதிலே போட்டு அரைச்சிட்டேன் தேங்காயில். இந்த பலாக்காயின்றது வந்து இப்போது இங்கே ரீசெண்டாக மதுரை அந்த சைட்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்க ஆரம்பிக்குது. ஆனால் செட்டிநாடு பக்கம் போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் எப்படி சொல்கிறது, கட்டாயமாக ஒரு பலா மரம் இருக்கும். ஸோ அவங்களாம் வந்து இந்த பலாக்காயை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லா ஊர் சைடுமே கிடைக்க ஆரம்பிக்குது. ரொம்ப கம்மியான விலை தான் இது. வந்து ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்குள்ளேயே நல்லாவே கிடைக்குது. பிஞ்சா மட்டும் பார்த்து வாங்குங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். விதை உள்ளதாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்காது, நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். கிரேவியாக வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடுங்க. இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா இன்னும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கிரேவியாக இருக்குன்னா நீங்கள் சிக்கன் கிரேவி போட்டு சாதத்தில் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா சுக்கா வறுவல் மாதிரி இருக்கும். அவ்வளோதான். நீங்கள் சிக்கனில் செய்கிற எல்லாமே இதில் செய்யலாம். இதில் வச்சு இப்போ பிரியாணி கூட செய்ய ஆரம்பிக்கிறாங்க, அதுவும் நல்லா டேஸ்டியாகவே இருக்குது. ஸோ எனக்கு கிரேவியாக வேணும், நான் இதிலே வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸோ நான் சாதத்துலேயே இது போட்டு சாப்பிட்டு காமிக்கிறேன். கிரேவியாக கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறேன். சாதத்தில் போட்டு பரட்டியிருக்கேன். இப்போது நீங்கள் பலாப்பழம் சாப்பிட்றீங்களா, அதோட விதையை எடுத்து அதே இதே மாதிரி வேக வச்சு நீங்கள் இதே மாதிரி கிரேவி செய்யலாம். அதில் சாம்பார்லேயும் போடலாம், நல்லாயிருக்கும். சரி, இந்த பலாக்காய் இதில் வந்து விதை இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இப்படி மீ நீங்கள் அமுக்கும் போதே நல்லா வெந்துடுது. உப்பு காரம் அதோட கன்சிஸ்டன்சி எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான்வெஜ் சாப்பிடாதவங்க இதை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நேர்களே, இன்றைக்கி நம்ம பலாக்காயை வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒரு கிரேவி செஞ்சு பார்த்துருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது இன்னொரு புதுவிதமான டிஷ்ஷோட அடுத்த வாரம் நான் வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.